அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தள்ளுபடி. இது ஆடி மாதத்தில் வரும் தள்ளுபடி என்ற மழைக்காலம். இதில் நனையாமல் இருக்க குடைகள் வேண்டாம், பணங்கள் பையில் இருந்தால் போதும். ஆகாய விமானத்தில் ஏற இறங்க நகரும் தள்ளுபடிகளை இழுத்து கொண்டு போடுவார்கள். ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் ஒரு மென்மையான தள்ளும் படிகள் இது அவசியம் தேவை. ஆனால் பெரிய பெரிய கடைகளில் ஐநூறு ரூபாய்க்கு மூணு சேலைகள் என்றும் ஒரு சேலை வாங்கினால் ஒரு சேலை என்று தருவது ஏன்? அவர்கள் நமக்கு நண்பர்களா, சொந்தமா? பழைய டிசைன் துணியை நூற்றி ஐம்பது தான் இருக்கும் அதன் மதிப்பு. அதை இரண்டு கொடுத்து லாபம் அடைகிறார்கள். இடமும் காலியாகிறது. நமக்கு தேவையானால் உப உபயோகிப்பதை வாங்கலாம். பார்த்தவர்கள் எல்லோரும் வாங்குகிறார்களே என்று நாமும் வாங்கினால் வைப்பதற்கு இடமும் இல்லை, பீரோவும் தேவை. நடக்க முடியாமல் தள்ளாடி வருபவர்களை தாங்கி பிடிக்கலாம். ஆனால் மற்றவர்களோடு இடித்து செல்லும் தள்ளும் படிகளாக இருக்கக்கூடாது. தானியங்களை அந்த நாளில் படிகளால் அளந்தார்கள். இன்றைய வியாபாரத்தை தள்ளுபடியால் விற்கிறார்கள். அவர்கள் வியாபாரத்தின் தன்மையை உயர்த்த பாடுபடுகிறார்கள். பலன் பெற்று பலருக்கும் வேலைகள் தருகிறார்கள். இறைவனை பல வாகனங்களில் பார்த்து மகிழும் நாம் பலனுள்ளதை வாங்கி பயனடைந்தால் நன்மைதானே. தள்ளுபடிகள் வந்தாலும் தளராமல் தாண்டி தன் தேவைகளை அறிந்து நிறைவோடு வாழ்வோம். தனக்கு தேவையானதை மட்டும் வாங்கி தன்னிறைவோடு தரமானதையும் வாங்குவோம், தள்ளுபடிகளையும் குறைப்போம். இப்படிக்கு ஆர் சாந்தா பார்த்திபன்.